வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்னைக்கு வந்து அப்பார்ட்மெண்ட்டு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபோட்டோஸ் உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். கவர்டு கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குங்க. பால்கனியில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிமெண்ட் ரோடு, இது ரோடு விடுத்து காமிச்சிருக்கோங்க. இதில் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இண்டிவிஜுவல் ஹவுசஸ்ஸு. வங்கி ஏலம், அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. நெற்குன்றம், சென்னை. யூடிஎஸ் வந்து 459 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 868 சதுரடி, தரை ப்ளஸ் 2 மாடிகள் இருக்குங்க. அதில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் 2 ஃப்ளோர்ஸ் இருக்குது. 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு, வடக்கு பார்த்த வாசல், நார்த்து ஃபேஸிங், நாகத்தம்மன் கோயில் தெரு அருகில், 8 ஆண்டுகள் கட்டிடம். வங்கி ஏலம், அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. நெற்குன்றத்தில் சென்னை. யூடிஎஸ் வந்து 459 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 868 சதுரடி, தரை ப்ளஸ் 2 ஃப்ளோர்ஸ் இருக்குது. 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு, நார்த்து ஃபேஸிங், நாகத்தம்மன் கோயில் அருகில், 8 ஆண்டுகள் கட்டடம். அந்த அப்பார்ட்மெண்ட்டை கட்டி 8 வருஷம் ஆகுது. மூடப்பட்ட car parking, covered car parking இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. மொத்தம் 6 குடியிருப்பு, மொத்தமே 6 அப்பார்ட்மெண்ட்டு தான் இருக்குது. அதில் ஏழாம் தேதி வந்து 27 ஜனவரி 2025. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 35,39,000. இஎம்டி வந்து 3,53,090 ரூபாய். இஎம்டி சமர்ப்பிக்கும் லாஸ்ட் டேட் வந்து 25 ஜனவரி 2025. நாகத்தம்மன் கோயில் அருகில் இருக்குது.
கட்டி முடித்து 8 வருஷம் ஆச்சு. மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. மொத்தம் 6 குடியிருப்புகள் இருக்குது. ஏல தேதி 27 ஜனவரி 2025. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 35,000 39,000. இஎம்டி வந்து 3,53,090. இஎம்டி சமர்ப்பிக்கும் கடைசி நாள் வந்து 25 ஜனவரி 2025. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழையுங்கள் 9087232211, 90 872 32 211, 9087232211 அல்லது என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. அது அதாவது நீங்கள் ஏற்கனவே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நான் போடுற புது வீடியோலாம் கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், அது மற்றும் வங்கி தொடர்பான உங்கள் கேள்விகளுக்கு எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.